Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் நூற்பயனாக 28, 29 மற்றும் 30ஆம் ஸ்லோகங்கள் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் ஸ்லோகம் ஏதத் ஸ்ருத்வா மகாதேஜா நஷ்ட சோகோ அபவத் ததா தாரயாம் ஆச சுப்ரீதோ ராகவ பிரயதாத்மவான் என்று 28ஆம் ஸ்லோகமும், ஆதித்யம் பிரேக்ஷ ஜப்வாது பரம் ஹர்ஷமவாப்தவான் திரிராச்சம்ய சுச்சிர் பூத்வா தனுராதாய வீரியவான் என்பதாக 29ஆம் ஸ்லோகம் அமைகிறது. மகா தேஜக பரம தேஜஸ்வியான ராகவக ஸ்ரீ ராமபிரான் ஏதத் இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை ஸ்ருத்வா உபதேசம் பெற்றுக்கொண்டு ததா அப்போது பிரயதாத்மவான் அந்த மகா மந்திரத்தை ஜபம் செய்வதில் மிகவும் முயற்சியுள்ளவராயும் சுப்ரீதக சன் சந்தோஷமான மனதை பெற்றவராகவும் இருந்து கொண்டு தாரயாமாச இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை மனத்தினால் திருடமாக தரித்து கொண்டார். நஷ்டசோகக தாம் விஷ்ணு என்பதை வெளிக்காட்டாமலே மனித பாவத்துடனே ராவணனை எவ்விதம் வதம் செய்வது என்று அந்த நிமிட பர்யந்தம் இருந்த கவலையை விட்டவராகவும் அபவத் ஆனார். த்ரிஹி மூன்று தடவை ஆச்சம்ய ஆச்சமனம் செய்துவிட்டு சுச்சிகி பரிசுத்தமாக பூத்வா ஆகி தனுகு தம் வில்லை ஆதாய எடுத்துக்கொண்டு ஆதித்யம் சூரிய பகவானை பிரேக்ஷ்ய பார்த்து கொண்டு ஜப்வாது இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை மூன்று தடவை பாராயணம் செய்துவிட்டு வீரியவான் சன் மகா பராக்கிரமத்தோடு கூடியவராக பரம் ஹர்ஷம் பரம சந்தோஷத்தை அவாப்தவான் அடைந்தார் என்பதாக பதவுரை நிறைவுறுகிறது. ஸ்ரீ ராமபிரபு அகத்திய மகரிஷி மூலமாக ஆதித்ய ஹிருதயம் என்ற ஸ்தோத்திரத்தை உபதேசம் பெற்றுக்கொண்டு ராவணனை எவ்விதமான உபாயத்தினால் கொல்வது என்று முன்பு இருந்த கவலையை விட்டுவிட்டு மிகவும் சந்தோஷம் உள்ளவராகவும் அதிக முயற்சியுடன் கூடியவராகவும் இருந்தார். 3 தடவை ஆச்சமனம் செய்துவிட்டு பரிசுத்தமாக இருந்து கொண்டு வில்லையும் கையில் தரித்து கொண்டு சூரிய பகவானை பார்த்து கொண்டே இந்த ஸ்தோத்திரத்தை ஜபம் செய்தார். ஜபம் செய்துவிட்டு பரம சந்தோஷத்தோடு இருந்து கொண்டு யுத்தத்துக்கும் தயாரானார். தொடர்வது ஆதித்ய ஹிருதயத்தின் 30ஆம் ஸ்லோகம். ராவணம் பிரேக்ஷ்ய ஹிருஷ்டாத்மா யுத்தாய சமுபாகதம் சர்வயத்னேன மகதா வதே தஸ்ய திருதோ அபவத் என்பதாக ஸ்லோகம் அமைகிறது. ராமக ராமர், ராவணம் ராவணனை, பிரேக்ஷ்ய பார்த்து, ஹிருஷ்டாத்மா சன் மிகவும் பிரசன்னமான அந்தக்கரணத்தோடு கூடியவராக இருந்து கொண்டு, யுத்தாய யுத்தத்தின் பொருட்டு, சமுபாகதம் முன்வந்து நின்று கொண்டார். தஸ்ய அந்த ராவணனுடைய, வதே வதத்தில், மகதா மேலான, சர்வயத்னேன எல்லா விதமாகவும், திருத்தக எண்ணம் உள்ளவராக, அபவத் ஆனார் என்பதாக இந்த ஸ்லோகத்தின் பதவுரை அமைகிறது. ஸ்ரீராமர் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை ஜபம் செய்துவிட்டு உடன் எதிரில் யுத்தத்துக்கு சித்தனாக நின்ற ராவணனை பார்த்து மிகுந்த உற்சாகத்துடன் ராவணனோடு போர் செய்வதற்காக முன்னோக்கி சென்றார். எப்படியும் இன்று ராவணனை கொன்று யுத்தத்தை நிறுத்துவது என்ற திருடமான சங்கல்பத்தோடு கூடியவராக இருந்தார். நாளைய நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் நூற்பயனாக உள்ள நிறைவு ஸ்லோகத்தை நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் 28, 29 மற்றும் 30ஆம் ஸ்லோகங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை நாளை ஆதவனுடன் தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.